வாழ்ந்து அனுபவம் பெற்றவர்கள் அல்லவா, அவங்கள்ட்ட கலப்பு திருமணங்கள் இன்றைக்கு நிறைய நடக்குதுமா, காதல் திருமணங்கள் நடக்குது. திருமணத்தில் வெற்றி தோல்வி, சேர்ந்து வாழ்வது, இடையில் பிரிவது, இது போன்ற நிகழ்வுகளுக்கு எதுவும் உத்தரவாதம் கிடையாது. சொந்த அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ண இடத்துலையும் பழுதுகள் நேருகிறது. குடும்பங்கள் இணைந்து பார்த்து அமைக்கிற திருமணங்கள் திருமணங்கள்லையும் பழுது ஏற்படுகிறது. இது முன்ஜென்ம பந்தம்னு மிகுந்த வைராக்கியத்தோடு காதல் மணம் புரிகிறவர்களும் சில வருடங்களில் எலியும் பூனையுமாக மாறி எதிர்த்து எதிர்த்து நின்று விலகி நிற்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு சமூக விஷயங்களில் ஒரு கலப்பு திருமணம் நிகழ்வதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க, ஆதரிக்கிறீங்களா? அப்படி நடந்து கொள் அப்படியான ஒரு திருமணத்தை எதிர்நோக்குகிறவர்களுக்கு நீங்கள் என்ன உபதேசம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஒரு விருப்ப மனம் கொள்ளக்கூடிய ஒரு ஜோடி இந்த உலகத்தில் ஈடு இணையற்ற ஒரு பொக்கிஷம் நமக்கு இணையாக கிடைத்திருக்கிறார்னு ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ எண்ணி அந்த கணத்தில் இதுகாரும் நம்மை தூக்கி சுமந்த, நமக்கு பாதுகாப்பாக இருந்த, ஆதரவாக இருந்த பல நல்ல உள்ளங்களை உதறி தள்ளி ஏறி மிதித்து சாதித்து விடுவோம், உச்சியில் நின்று உயரக்கொடி பறக்க வைப்போம்னு ஒரு ஆங்கார ஆணவத்தோடு நடந்து கொள்கிற அந்த நிலை இருக்க, அது பெரும் துயரத்தை முடிவில் தரும் அப்படின்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். என்னுடைய சொந்த வாழ்க்கை மட்டும் அதுக்கு காரணம் இல்லை. என்னை போன்ற பல குடும்பங்களை எதிர்த்து திருமணமான பலருடைய வாழ்க்கையை நான் பல காலத்தில் ஆய்வு செய்து பார்க்கிற போது அவர்களுக்கு வந்து ஒரு விதமான இழப்போ சோகமோ துக்கமோ நிம்மதியின்மையோ அல்லது அந்த சேர்ந்து வாழ்கிற அந்த ஜோடியே பிரிந்தோ எங்கோ ஒரு இடத்துல அந்த பயணம் பழுதாகிறது, விபத்தாகிறது. இதை வந்து நீங்களும் கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்களை யோசிச்சு பாருங்க தம்பின்னு என்னட்ட சொன்னாங்க. அது அது என்னம்மா நீங்கள் சொல்ல வர்றது அப்படின்னு. நீங்கள் காதல் எப்படிப்பட்டதாக வேணாலும் இருக்கட்டுங்க, பெற்றோருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அதை அவங்க நிறைவேற்றி கொள்ளக்கூடாது. அது மிக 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 துயரத்தை என்றாவது ஒரு நாள் கொடுக்கும். அது அவங்க தலைமுறையிலையோ அவங்களுக்கு அடுத்து வர பிள்ளைகள் தலைமுறையிலையோ அது கண்டிப்பாக நேருதுங்க. நான் பார்த்துட்டேங்க அதை அப்படின்னா. அதை நீங்கள் வலியுறுத்தி சொல்கிறீங்களா? மனசிலிருந்து சொல்கிறேன், நீங்கள் எந்த நிலையில் காதல் திருமணத்துக்கு முடிவெடுத்தாலும், அது உங்களுக்குள்ள ஒரு ஜாதி மனமாக இருந்தாலும், உன்னை பெற்றவளிடம் பரிபூர்ண சம்மதம் பெற்றுவிட்டு அந்த திருமணத்துக்கு அடியெடுத்து வைக்கணும். அது அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பத்திட்டையும் சம்மதம் பெறாம அந்த திருமணம் நடத்தக்கூடாது. அப்படி ஒருவேளை சம்மதம் கிடைக்காது அப்படின்னா கிடைக்கும் வரை காத்திருக்க வேண்டியதுதான் அவங்களுடைய தலையெழுத்து. அப்படி சம்மதம் இல்லாத திருமணங்கள் எந்த காலத்திலும் ஒரு சாபத்துக்கு உட்பட்ட திருமணங்களாகத்தான் அமையும். ஒரு தோஷங்கள் நிறைந்த திருமணமாகத்தான் அது அமையும். எந்த ஒரு நிலையிலையும் தன் பெற்றோரை உதறிவிட்டு படி தாண்டுகிற ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் ஒரே ஒரு கேள்வியை தன்னுடைய இணையரிடம் முன்வைக்க முயற்சிக்கணும். உன்னுடைய குடும்பத்தெல்லாம் உதறிவிட்டு நீ வந்தா போதும்னு இன்னைக்கு நிற்கிற, அதுவே ஒரு நன்றி குறைவான செயல். இதுகாரும் உன்னை பெற்று வளர்த்து உனக்குரிய கல்வியை கொடுத்து, செல்வத்தை கொடுத்து, செல்வாக்கை கொடுத்து, பாதுகாப்பை கொடுத்து போற்றி பேணி வந்த அந்த நல் உள்ளங்களை என் பொருட்டு நீ உதறுகிறாயே. உன் பெற்றோரை ஒப்பிடுகிற போது உன் வாழ்க்கையில் நான் எந்த ஒரு புனிதத்தையோ எந்த ஒரு நற்காரியத்தையோ நேற்று வரை நான் இன்னும் உனக்காக தந்துவிடவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் நன்மைகள் பல பெற்றிருக்கிற ஒருவரை ஒரு நாளைக்கு சுவைக்க இருக்கிற ஒரு கனியை நாடி அவர்களை அவர்கள் விருப்பத்துக்கு மாறாக அவர்களை அடியோடு நீ புறக்கணித்து விட்டு வருகிறாயே, இப்படி ஒரு பண்பு கொண்ட நீ எதிர்காலத்தில் என்னை விட மேம்பட்ட ஓர் உன்னத கனி உனக்கு கிடைப்பதாக ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் என்னை உதறிவிட மாட்டா என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? உன்னுடைய இன்றைய பண்புதானே நாளைய பண்பாக நாளைய செயலாகவும் இருக்கும் என்பதை நான் உணர முடியுமே. அவ்வாறு ஒரு அர்த்தம் எனக்கு ஏற்படுமே. ஒரு ஐயம் வருகிறதே, சந்தேகம் வருகிறதே, இதற்கு உன்னிடம் என்ன விடை இருக்கிறது? நன்றி மறந்து விட்ட ஒரு செயலாக இது இருக்கிறதே. நன்றி மறந்த ஒன்றில் விளைகிற ஒரு செயல் உயர்ந்ததாக என்றைக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பி அந்த கேள்விக்கு விடை காண முயன்றாலே அவர்கள் தங்களுக்குள் இருக்கிற பிழைகளையும் தவறுகளையும் இருவருமே உட்கார்ந்து பேசுகிற போது உணர முடியும். அந்த குற்றம் குறைகளை நீக்கிவிட்டு நாம் திருமணத்திற்கு பயணிப்போம் என்கிற முடிவும் அவர்களாவே எடுக்க முடியும். இன்றைக்கு பெரும்பாலான இடங்களில் ப வீட்டை பகைத்து கொண்டு குடும்பத்தை உதாசீனப்படுத்திவிட்டு பல நல்லோர்களுடைய நல்லாசியும் வாழ்த்துக்களோடும் நிகழ வேண்டிய ஒரு சம்பிரதாயம் திருமணம் என்பது. அத்தகைய சம்பிரதாயங்களுக்கு எதிராக பலரது பழி சொல்லுக்கு ஆளாகி கொண்டு ஒரு திருமணத்தை மேற்கொள்கிற பொழுது இயற்கையாகவே பல்வேறு ஆசீர்வாதங்கள் இல்லாமல் போகிறது, பலவிதமான வாழ்த்துக்கள் இல்லாமல் போகிறது. அதற்கு மாறாக அவதூறுகளும் அவமானமும் அசிங்கமும் பழிச்சொற்களும் நிறைந்த ஒரு மண்டபத்தில் இருவரும் அமர்ந்து திருமணம் மேற்கொள்வதை போன்ற ஒரு சமூக காட்சி தான் வீட்டாரை எதிர்த்து நிகழ்கிற அந்த திருமணங்கள். ஆசீர்வாதம் இல்லாத பலருடைய பழி சொல்களுக்கு மத்தியில நிகழ்கிற இத்தகைய திருமணங்கள் நெடுநாளைய பயணத்தை மேற்கொள்கிறதா என்றால் பத்துல ஒன்பது பயணங்கள் பாதி வழியிலேயே நின்று விடுகிறது. இந்த திருமண பந்தம் என்பது எத்தனை ஒரு உயர்வானது, எத்தனை ஒரு புனிதத்துவம் நிறைந்தது என்பதை காலங்காலமாக நம்முடைய மரபுல கட்டி காவந்து பண்ணி வைத்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம், அதை விட டேஸ்டாக இருக்குது, நாளைக்கு அந்த ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சமூக அமைப்பு திருமணங்களில் உருவாக்கலை.
அது ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற ஒரு பண்பாடை போதிக்கிற அதே நேரத்தில் அவர்கள் காலங்காலமாக அந்த பயணம் என்பது நிகழணும். அவர்கள் ஒரு காதலன் காதலியாக இணைந்தவர்கள் கணவன் மனைவியாக மாறி தாய் தந்தையாக பரிணாமம் பெற்று தாத்தா பாட்டியாக நிறைவு பெற வேண்டும் என்கிற ஒரு நெடும் பயணத்துக்கு அடித்தளம் அமைக்கிற மாதிரி பல்வேறு காரண காரியங்களை எல்லாம் ஆராய்ந்து சமூகம் ஒரு திருமணத்தை கட்டமைக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் பல்வேறு சமூக முற்போக்கு கருத்துக்கள் என்கிற அடிப்படையில் எட்டி உதறி எள்ளி நகையாடிய எண்ணற்ற சமூக திருமணங்கள் வந்து இத்தனை ஒரு நெடும் பயணத்தை நேர் சந்திச்சிருக்கான்னா அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குங்கிறத நீங்களே உங்களுக்கு தெரிந்தவருடைய வாழ்க்கையை வைத்து ஆராய்கிற பொழுது ஒத்துக்கொள்ள முடியும். கலப்பு திருமணங்கள் காதல் திருமணங்களுக்கு எதிரான கருத்தாக இதை யாரும் எடுக்க தேவையில்லை. இதில் ஒரு நுணுக்கத்தை புரிந்து கொள்வதற்கு அது அவசியம் என்பதற்கு தான் இதை இன்றைக்கு பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. உங்களை உருவாக்கிய அந்த பீடம் பெற்றோர் என்பது உங்களுடைய வீடு. அந்த பீடத்தை உதாசீனப்படுத்திவிட்டு எட்டி உதைத்து விட்டு சேர்ந்து கொள்ளாதீர்கள். அது ஒரு பெரும் தோஷமாக மாறும். இதை கலப்பு திருமண தோஷங்கள்னு அடியேன் வர்ணிக்கிறேன். அவங்க திருமணம் செய்து கொண்ட சிலர் அதன் பிறகு தன்னுடைய பெற்றோருடைய உறவை, தன்னுடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய உறவை, சில உறவினர்களுடைய உறவை இழந்து விடுகிறார்கள் அல்லவா? அப்படி ஒரு தனித்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தகைய சிலரோடு உரையாடுகிற போது அவங்களுடைய ஆழ்மனதில் இருக்கிற ஒரு இயக்கத்தை நான் பல நேரங்களில் மிக துல்லியமாக உள்வாங்கியிருக்கிறேன். அதில் ஒரு பொண்ணு சொன்னாங்க, கல்யாணம் என்கிற அன்றைக்கு பல எதிர்ப்புகள் மத்தியில் நாம் விரும்பிய ஒருவனை கரம் பிடித்தோங்கிற அந்த வைராக்கியத்தில் வெற்றி கொண்ட உணர்வு இருக்குல்ல, அந்த வெற்றி மட்டும்தாங்க மிச்சம். அன்றைய ஒரு நாள் நான் ஜெயித்தவளாக இருக்கிறேன், அதன் பிறகு என் வாழ்நாளில் நான் தோல்வி உற்றவள் என்பதை நான் பல கணங்களில் உணர்ந்திருக்கிறேன்.
அதன் பிறகு நான் பலரோடு பழகிறேன், எங்களுக்கு ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், சௌரியமாக இருக்கிறோம், பொருளாதாரத்தில் வலுவாக இருக்கிறோம். எங்களை விட்டு ஒதுங்கிய சற்று தொலைவுக்கு போன உறவினர்களெல்லாம் நான் அழைத்து பேசியிருக்கிறேன், பழகியிருக்கிறேன், நண்பர்கள்ட்ட பழகிறேன். என்னதான் இருந்தாலும் என் முதுகுக்கு பின்னாடி அவ கொஞ்சம் அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டா, அவங்க வேற ஜா இவங்க வேற ஜாதி, அவங்க வேற ஜாதி அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்க்காம என்னை பற்றி யாருக்கிட்டையும் அவங்க பகிர்ந்ததாக எனக்கு தெரியல. ஏதோ நம்மள்கிட்ட பழகிறா, நமக்கு அவளால் சௌரியம் இருக்குது, நமக்கு சில உதவிகள் செய்கிறா, அதனால நம்ம அனுசரிச்சுக்கிறோம். ஆனால் அவ செய்த செயலை நான் அனுசரிச்சுக்கலேங்கிற மாதிரி என்னோட பழகிறவங்களே அப்படி தான் உணர்றாங்க. அவங்க வேணா என் முகத்துக்கு நேராக கேட்பதும் இல்லை, சொல்வதும் இல்லை, ஆனால் என் முதுகுக்கு பின்னால் பேசுகிறார்கள் என்பதை நான் நன்றாக உணர்றேன். இந்த சமூகத்தில் ஜாதி இல்லைன்னு மற்றவங்க சொல்லுவாங்க, கலப்பு திருமணம் செய்து கொண்ட நாங்க சொல்றோம் இந்த சமூகத்தில் ஜாதி கடுமையாக இருக்கிறது, ஜாதி தான் பிரதானமாக இருக்கிறது. இன்னைக்கு நான் என் பிள்ளைய வந்து என் சமூக சாதியில சேர்க்கிறதா என் கணவர் சாதியில சேர்க்கிறதான்னு இரு கருத்துக்களுக்கு மத்தியில அது சார்ந்த ஒரு முடிவெடுக்கிறதுலே எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு எழுந்துட்டு, அப்போ இதுல வந்து உன்னை விட நான் தாழ்ந்தவங்கிறியா, இல்லை உன்னை விட நான் ஒசந்தவங்கிறியா, இந்த சாதிய சாதியில எதுல சலுகை அதிகங்கிறதுனால இதை நான் போடுறேன்னு நீ சொல்ல வரியா என்பது போன்ற முரண்பட்ட சில விவாதங்கள் நேர்ந்தது உண்டு. அதன் பிறகு என் பிள்ளைக்கு வந்து எங்களை போன்ற காதல் திருமணம் அமையல, அவனுக்கு அத்தகைய ஒரு அமைப்பு இல்லை, அவனால் அத்தகைய ஒரு காதலிக்கக்கூடிய நிலையும் இல்லை. அவனுக்கு நாங்கள் தான் திருமணம் ஏற்பாடு பண்ணோம். அது எவ்வளவு பெரிய போராட்டங்கிறது எதிர்கொள்ளும் போது தான் தெரிஞ்சு. அந்த போராட்டத்தை எதிர்கொள்கிற நேரத்தில் தான் என் வழி உறவு சார்ந்த இடத்துல திருமணம் பண்ணுவது அப்படின்னு ஒரு எங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கிறோம். அப்படியே பாருன்னு அவரும் சொன்னார். அப்படி பார்க்க தொடங்குகிற போது நான் எதிர்கொண்ட ஏற்கனவே எதிர்கொண்ட மனிதர்கள், பழகிய உறவினர்கள், என் பிள்ளைக்கு ஒரு வரன் நம்ம இடத்துல சொல்லுங்களேன்னு சொல்கிற போது அது எவ்வளவு தூரமான நிகழ்வாக மாறியது, அது எவ்வளவு கடினமான செயல்களாக மாறியதுங்கிறத நான் அனுபவத்தில் பார்க்குறேன். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுடைய நிலை வேறு, நம்ம நாட்டில் இந்த நிகழ்வுகளில் இன்னமும் சமூகத்தில் பல்வேறு இறுக்கமான நிகழ்வுகள் தான் இருக்கு. அது இல்லை என்பது போன்று இன்றைய இளம் தலைமுறையினர்கள் பல்வேறு விதமான முடிவுகள் மேற்கொள்கிறாங்க. இப்பையும் நாம் இதில் வலியுறுத்தியும் மிக தெளிவாகவும் சொல்ல விரும்புவது, கலப்பு திருமணத்துக்கு எதிர்ப்பு அல்ல, காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பு அல்ல. நீங்க திருமணம் பண்ணுவதற்கு முன்பாக நன்றி மறந்தார் போல் நடந்து கொள்ள வேண்டாம். உங்களை இதுகாரும் நலம் பயவிக்கும் வகையில் வளர்த்தெடுத்த உங்களுடைய பெற்றோரை அணுகி ஆசி பெற்று அவர்கள் சம்மதத்தோடு நீங்க கல்யாணம் பண்ணுங்க. உங்களுக்கு சமூகத்தினுடைய அருளாசி, தெய்வ தேவதைகளுடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாங்கு வாழக்கூடும். அதில் அலட்சியம் காட்டக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்நாளில் அவங்க தாய் தந்தையே கூட மரணம் அடைந்துருவாங்க. இவங்க எப்படி வாழ்கிறாங்கங்கிறத கூட யாரும் பார்க்க முடியாது. தூரதேசத்தில் கூட வாழலாம். ஆனால் வாழ்க்கை சுமூ சுமூகமாக இருக்குமா, இன்பம் சூழ்ந்ததாக இருக்குமான்னா அதற்கெல்லாம் உத்தரவாதம் இல்லை. இது ஒரு பெற்றோர் சாப தோஷம் என்பது அதற்கு நிவர்த்திகள் கிடையாது, பரிகாரங்கள் கிடையாது. அதனால இத்தகைய மனம் புரிய இருப்போர் இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இத்தகைய சம்மதத்தை பெறுவதற்கு ஓரிரு ஆண்டுகள் தாமதமானாலும் காத்திருப்பதுதான் உங்களுக்குரிய விதி. இதை பெரும் அக்கறையோடு தான் அடியேன் பகிர்ந்து கொள்கிறேன்.